Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2025ல் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ ரிஷப ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து இந்த 2025ல நீங்க எந்தெந்த தெய்வங்களை உங்களுடைய காதல் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வழிபடணும், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ரிஷபம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷபம், நீங்கள் முதல்ல வந்து எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாள் விஷ்ணு, சரிங்களா? அந்த விஷ்ணுவே வந்து இந்த கிருஷ்ண பரமாத்மாவா இல்லை ராமர், எக்ஸாக்டா சொல்லணும்னா ராமர் அவதாரத்தை நீங்க வந்து வழிபடணும் இந்த 2025ல. ஸோ இது வழிபடும் போது உங்களுக்கு திருமணம் காதல் சார்ந்து ஏதாவது துரோகங்கள் இல்லை ஏமாற்றங்கள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா அதெல்லாம் வந்து சரியாகும். உங்களுடைய பார்ட்னரே உங்களை புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற போது, ஸோ நீங்க ராமரை வந்து வழிபடும் போது அவங்களே அவங்களோட தப்பை வந்து உணர்ந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அண்ட் இது வரைக்கும் அவங்க செஞ்ச தப்புக்கு பரிகாரமா உங்களை வந்து நல்ல முறையிலையும் அவங்க வந்து நடத்துவாங்க. கண்டிப்பா அந்த புண்பட்ட நெஞ்சம் வந்து ஆறும் அப்படின்ற மாதிரி இந்த தெய்வத்தை நீங்க இந்த 2025ல காதல் சம்பந்தமா திருமணம் சம்பந்தமா நிச்சயமா வழிபடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க எந்த கோவிலுக்கு வந்து நீங்க போகணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மனசுக்கு ஒரு கோவில் பிடிச்சிருக்கும், உங்களுக்கு நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க, இந்த கோவில் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து என்னோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கு, ஹாப்பியா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க இல்லையா? கொஞ்சம் லாங்காவே இருக்கும். இது வந்து நான் க்ளூ எப்படி சொல்லணும்னா, உங்க அந்த கோவில் வந்து நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தூரமா இருக்கும். ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அந்த மாதிரி நீங்க பயணம் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த கோவில். ஸோ இல்லை ஒரு நாள் 2 நாள் கூட எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கோவில் போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகும், உங்களோட ஃபேமிலிக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் வந்து இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில. அந்த கோவிலுக்கு தான் நீங்கள் வந்து போகணும்.
இன்கேஸ் அது வந்து அடிக்கடிக்கு போக முடியாம கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு அங்க இருக்கிற மூலவரனுடைய ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்து கூட நீங்க அடிக்கடிக்கு போக முடியலன்னா கூட உங்க வீட்டுல வச்சு அந்த கோவில்ல நினைச்சுக்கிட்டு நீங்க வழிபடுங்க. ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்பெல்லாம் நீங்க அந்த தெய்வத்தை அந்த கோவிலை நினைச்சுக்கிட்டு வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு அங்க போய் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் நீங்க போகாம இங்கிருந்தும் அந்த சந்தோஷம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பிரச்சனைகள் சுமூகத்துக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ நீங்க எந்த தெய்வத்தை நீங்க பர்ஸ்லயோ இல்ல மொபைல்லையோ வச்சு வழிபடலாம் கண்டினியூஸா இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காளி இல்ல துர்கை. காளி கூட ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க. ஸோ நீங்க துர்கா தேவியை வந்து அதுல சாஃப்ட் வெர்ஷனா இருக்கிற துர்கா தேவியை வந்து நீங்க வச்சு வழிபடலாம். உங்க மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை வந்து பர்ஸ்லேயோ வேற எங்கேயாவது லிவிங் ஏரியாலேயோ டெய்லியும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வச்சு நீங்க இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல வழிபடலாம். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து நிறைய பிளாக்கேஜஸ் இருக்கு, பிரச்சனைகள், தடைகள் இருக்கு. மற்றவங்களுடைய ஒரு கண் பார்வைகள், ஜெல்லஸ் அது அதிகமா இருக்கும். அதனால நீங்க இந்த துர்கா தேவி படத்தை வச்சுக்கும் போது எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுதோ அப்பெல்லாம் நீங்க இந்த துர்கா தேவியை நீங்க பார்க்கும் போது ரிலேஷன்ஷிப் சார்ந்து கண்டிப்பா உங்களுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்படுற பிரச்சனைகள் உடனே வந்து ஒரு தீர்வுக்கு வந்துடும். இல்லை வேற மூணாவது நபர்களால பிரச்சனைகள் வருதுனாலும் அந்த நபர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவாங்க. ஸோ அதுக்காக இந்த ஒரு தெய்வத்தை தான் நீங்க வழிபடணும் அப்படின்ற மாதிரி இங்க ப்ரெடிக்ஷன்ல உங்களுக்கு வருது. ஸோ ரிஷபம் ராசி உங்களுக்கான 2025க்கான காதல் மற்றும் திருமணம் இதை சார்ந்த எந்த தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்ற மாதிரி ரெமடிஸ் பார்த்தோம். ஸோ நீங்க கண்டிப்பா அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கும் கண்டிப்பா இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் 2025 எல்லாரும் நல்ல விதத்துல கொண்டு போங்க. உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.